Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு இட்லி சாம்பார். சும்மா மணக்க மணக்க கம கமன்னு வைக்கலாம் வாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யலாம். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி, மஞ்சள் பூசணிக்காய் போட்டு இப்போ சாம்பார் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் இட்லி சாம்பார். மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இதெல்லாமே இதில் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசில் வச்சா போதும், நல்லா குழஞ்சி வந்துடும். டிஃபன் சாம்பார்னாலே பார்த்திங்கன்னா ஹோட்டலில் இந்த மஞ்சள் பூசணிக்காய் போட்டு செய்வாங்க. நம்ம வீட்லேயும் அதே மாதிரி செஞ்சோன்னா ஹோட்டல் டேஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பருப்பை கடையிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்து தனியாக வச்சுருந்தேன். கடைஞ்ச பிறகு அந்த தண்ணியும் இதிலையே சேர்த்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தட்கா பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு வாசனையே இதெல்லாம் தான். கருவேப்பிலையும் ஒரு மிளகாவையும் நல்லா கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளித்ததை எடுத்து இந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து சாம்பாரை நல்லா கலக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.